பள்ளிவாசல் நிர்வாகிகளாக வரக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை என்ன, அல்லாஹ் சொல்லக்கூடிய நிபந்தனைகள் என்ன, அதை பாருங்களேன். இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் வ அகாம ஸலாத் வ ஆத்த ஸகாத் வ லம் யக்ஷ இல்லல்லாஹ் ஃபஅஸா உலாயிக ஐ யகூனு மினல் முஹ்ததீன். என்ன அர்த்தம்? இது இதுதான் அளவுகோல், இதுதான் அளவுகோல். என்ன அளவுகோல்? இந்த வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பள்ளிவாசலுக்கு யாரு நிர்வாகியாக வர வேண்டும் என்று சொல்லுகிறானோ இந்த அளவுகோல் தான் இருக்க வேண்டுமே தவிர, சந்துக்கு சந்துக்கு பிளக்ஸ் வைக்கிறது, நான் தான் நிர்வாகியாக வரணும், எனக்கு ஓட்ட போடு, நான் நிர்வாகியாக வந்து இருக்கணும், இது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில இல்லாத ஒரு நடவடிக்கை. இது இல்லாத ஒரு நடவடிக்கை. இப்படி வந்துகிட்டு உட்கார்ந்துகிட்டு பள்ளிவாசல நிர்வாகியா வந்து இருக்கணும் எங்கக்கூடிய தேவை கிடையாது. இந்த ஒரு வசனத்தை அடிச்சு எல்லா ஜங்ஷன்ல வைக்கணும். எந்த வசனம்? இந்த அல்லாஹ் சொல்றான் பாருங்க, திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பள்ளிவாசல் நிர்வாகிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான் பாருங்க. இந்த ஒரு வசனத்தை அடிச்சு எல்லா ஜங்ஷன்லயும் வைக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹி, அல்லாஹ்வினுடைய வீட்டிற்கு யாரெல்லாம் நிர்வாகிகளாக வர வேண்டுமோ அவர்கள் வருவதெல்லாம். இந்த இன்னமான்னு சொல்லி போட்டு இந்த வசனத்துடைய ஆரம்பத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு வார்த்தையை வைக்கிறார். அந்த வார்த்தைக்கு மட்டும் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்னமா இலாகுக்கும் இலாகுன் வாஹிது, உங்களுக்கு கடவுளாக இருப்பவன் அல்லாஹ் ஒருவன் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு கடவுளாக இன்ன ஒருவன் இருக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். இந்த இன்னமா இன்னமான்னு அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இந்த இன்னமாவுக்கு மட்டும் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இன்னமா இலாகுக்கும் இலாகுன் வாஹிது, உங்களுக்கு கடவுளாக இருப்பவன் அல்லாஹ் ஒருவன் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு கடவுளாக இன்ன ஒரு நபர் இருக்க முடியாது. இன்னமா அனபஷரும் மிசுலுக்கும், நபியே நீங்க மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, உங்களை மாதிரி மனிதனாகத்தான் நான் இருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் மலக்காக கிடையாது, மனிதன்தான் அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி தான் இன்னமா என்ற வார்த்தையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பயன்படுத்துகிறான். எப்படி பயன்படுத்துகிறான்? இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹி, அல்லாஹ்வுடைய வீட்டை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எல்லாம் மன் ஆமன பில்லாஹி, அல்லாஹ்வை நம்பியவர்களாக இருக்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வை நம்பாதவர்கள் பள்ளிவாசலுக்குள்ள நிர்வாகிகளாக வரவே முடியாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு வைக்கக்கூடிய முதல் கண்டிஷன் என்ன கண்டிஷனு? நீ அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு நிர்வாகியாக வர வேண்டும் என்றால் முதல் நிபந்தனை என்ன நிபந்தனை? மன் ஆமன பில்லாஹி, அல்லாஹுவை நம்பியவனாக இருக்க வேண்டும்.
அல்லாஹ்வை நம்பியவனாக இருக்க வேண்டும்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை எப்படியெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டுமோ அப்படியெல்லாம் ஈமான் கொண்டு இருக்க வேண்டும். அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டிய முறைகள் என்ன? இப்ப இருக்கக்கூடிய பள்ளிவாசல் நிர்வாகிகளை ஃபுல்லா ஒண்ணு கூட்டுங்க. இருக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளை ஃபுல்லா ஒன்று கூட்டி ஒரு இடத்துல உட்கார வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை நம்பக்கூடிய முறைகள் என்னன்னு சொல்லி போட்டு கேளுங்க. தெரியாது. அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டிய முறைகள் என்ன அப்படின்னு சொல்லி போட்டு எந்த பள்ளிவாசல்ல எலெக்ஷன் நடத்தி, எந்த பள்ளிவாசல்ல ஓட்டு போட்டு, எந்த பள்ளிவாசல்ல ஒரு காலம் இருந்துச்சுங்க. அந்த காலத்துல வந்து பள்ளிவாசல்ல வந்து நிர்வாகிகளை நாம எப்படி தேர்வு செய்வோம்? குரல் வாக்கெடுப்பாக தேர்வு செய்வோம். எப்படி தேர்வு செய்வோம்? யஷா தொழுகைக்கு எல்லா மக்களும் வருவாங்க. அந்த பட்ச யஷா சலாத்து முடிஞ்ச உடனே பள்ளிவாசல் இமாம் உட்கார்ந்து இருப்பாரு. அப்ப யாருப்பா பள்ளிவாசல் தலைவராட்டு வராங்க அப்படின்னு சொல்லி போட்டு கேட்டோம்னா தொழுகையாளிகள் மட்டும் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க. குரல் வாக்கெடுப்பு, ஆ நீ வா நீ வா, குரல் வாக்கெடுப்பு. இன்னைக்கு பள்ளிவாசல் நிர்வாகம் எப்படி வாக்கெடுப்புல நடக்குது? அதுக்குன்னு தேர்தல் அதிகாரிகள் வேட்பு மனு தாக்கல் செய்ய எங்க போகுதுன்னு தெரியுதா? பள்ளிவாசலுடைய சூழ்நிலைகள் எதை நோக்கி போகுதுன்னு தெரியுதா? இந்த உம்மத்து புரிஞ்சுக்கிடணும். இந்த இஸ்லாமிய உம்மத்து நாம அப்படியே மேம்போக்காக உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஓட்டு போடக்கூடிய நமக்கு என்ன வந்துச்சு? தேர்தல் தேதி எப்ப வருதோ அப்ப நாம போய் ஒரு ஓட்டு சீட்டை போட்டுட்டு வந்துருவோம்னு சொல்லி போட்டு பள்ளிவாசலுடைய விஷயத்துல அசால்ட்டாக நாம உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம். இது இந்த இந்த போர்டு வைக்கக்கூடிய கலாச்சாரத்தை பார்த்த உடனே தடுத்து இருக்கணும். போர்டு வைக்கக்கூடிய கலாச்சாரத்தை பார்த்த உடனே என்ன செஞ்சிருக்கணும்? இந்த இஸ்லாமிய உம்மத்து தடுத்து இருக்கணும். இல்ல, பள்ளிவாசலுடைய நிர்வாகம் எது நோக்கி போய்கிட்டு இருக்குது தெரியுதா? ஒரு காலத்துல வந்து குரல் வாக்கெடுப்பாக இருந்த இந்த சூழ்நிலை இப்ப அது அப்படியே மாற்றப்பட்டு தேர்தல் கமிஷன், தேர்தல் ஓட்டுச்சீட்டு, வாக்கு தேர்தல் ஓட்டு போடக்கூடிய நாள், ஓட்டு எண்ணக்கூடிய நாள், பதவி அறிவிக்கக்கூடிய நாள். இது அல்லாஹ்வுடைய வீடு, இது அல்லாஹ்வுடைய வீடு. இந்த அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு அல்லாஹ் வைக்கக்கூடிய முதல் கண்டிஷன் என்ன? வாக்கு எண்ணிக்கையில நிர்வாகியாட்டு வரக்கூடாது. நீ நூறு வாக்கு ஓட்டு வாங்கியிருக்கிற, நூறு வாக்கு வாங்கியிருக்கிற, நீ தலைவர் போஸ்டுக்கு வா. நீ எண்பது வாக்கு வாங்கியிருக்கிற, நீ செயலாளர் போஸ்டுக்கு வா. இது கிடையாது. இங்க இங்க நடக்க வேண்டியது என்னது? மன் ஆமன பில்லாஹி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறாயா? அல்லாஹ்வை எந்தெந்த முறையில நம்பிக்கை கொண்டிருக்கிறார்? தௌஹீதே உலூஹியா என்றால் உனக்கு என்னன்னு தெரியுமா? தௌஹீதே ருபூபியா என்றால் உனக்கு என்னவென்று தெரியுமா? தௌஹீதே அல் அஸ்மா வ சிஃபாத் என்றால் உனக்கு என்னவென்று தெரியுமா? வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தேர்தல் நடத்தக்கூடிய அல் அல்லாஹுடைய வீட்டிற்கு தேர்தல் நடத்தக்கூடிய தேர்தல் அதிகாரி யாரு? அல்லாஹுடைய வீட்டிற்கு தேர்தல் நடத்தக்கூடிய தேர்தல் அதிகாரி யாரு? இறை நிராகரிப்பாளர். நல்லா புரிஞ்சுக்கிறேன்.
ஏ, இது அல்லாஹ்வுடைய வீடு. அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு தலைவரை தேர்வு செய்வது, செயலாளரை தேர்வு செய்வது, பொருளாளரை தேர்வு செய்வது, செயல் செயற்குழு உறுப்பினர்களை தேர்வு செய்வது யாரு? அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய நிராகரிப்பாளர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், எப்படி சொல்லுகிறான்? இந்த வீட்டிற்கு நீங்கள் வர வேண்டும் என்றால், நிர்வாகிகளாக வர வேண்டும் என்றால், மன் ஆமன பில்லாஹி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறாயா? தலைவர் போஸ்டுக்கு யார் நிக்கிறாங்க? வா என்ன உட்கார். இங்க இமாமு சோதிக்கணும். பள்ளி வாசலுடைய இமாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்வை பற்றிய உன் இங்க இமாமுக்கு சோதனை வைப்பாங்க. நம்ம முஹல்லா எப்படி திரும்ப போய்கிட்டு இருக்குது? நம்ம நம்ம முஸ்லீம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய முஹல்லா எப்படி திரும்ப போய்கிட்டு இருக்குது? யாரை இமாமாட்டு தேர்வு செய்யணும்? ஆஹ் பத்து இமாம் வந்திருக்கிறாங்களா? அங்க உட்காருங்க, ஆஹ் சொல்லுங்க. ஏன் முறைப்படி பார்த்தா உன்னைய தேர்வு செய்யணும். எந்த இமாம உட்கார வச்சுக்கிட்டு கேள்வி கேட்க போறியோ நிர்வாகிகளே, உங்களை தேர்வு செய்யணும். இமாமு தேர்வு செய்யணும். எப்படி இமாம் தேர்வு செய்யணும்? மன் ஆமன பில்லாஹி, அல்லாஹுவை நீ எப்படி விசுவாசம் கொண்டிருக்கிறாய்? தௌஹீதே ருபூபியாவுல அல்லாஹுவை நீ எப்படி நம்பிக்கை கொண்டிருக்கிறாய்? தௌஹீதே உலூஹியா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாவிற்கு இருக்கக்கூடிய அழகிய திருநாமங்களை நீ எப்படியெல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறாய் என்பதாக சொல்லி, மன் ஆமன பில்லாஹி, அல்லாஹுவை ஈமான் கொண்ட அந்த முறையை பற்றி என்ன செய்ய வேண்டும்? நிர்வாகிகள் தெரிந்திருக்க வேண்டும். மன் ஆமன பில்லாஹி, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். வல் யௌமில் ஆஹிரி, மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். நல்ல பாருங்க, அந்த வசனத்தை அல்லாஹ் எப்படி அடுக்கி இருக்கிறான்? அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும், அதற்கு அடுத்தபடியாக மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ்விற்கு அடுத்து எதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளை சொன்ன? நிர்வாக போஸ்டில் வரக்கூடிய அந்த மக்கள் மறுமை நாளை கண்டு பயப்பட வேண்டும். மறுமையில இந்த வீட்டிற்கு சொந்தக்காரன் அல்லாஹ்வை நாம சந்திக்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்துல அவனுடைய வீட்டை பற்றி கேள்வி கேட்க இருக்கிறான். அந்த கேள்விக்கு நாம் பதிலளிக்க வேண்டும் என்கிற அந்த மறுமை நாள் நம்பிக்கை இருக்குது பாருங்க. அந்த நம்பிக்கையில உறுதியாக இருக்க வேண்டும். மறுமை நாள் நம்பிக்கை இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க, பள்ளிவாசல் சொத்தை ஆட்டையை போடுவான? மறுமை நாளுடைய நம்பிக்கை இருந்திருந்தால், மறுமை நாளினுடைய விசாரணை கேள்வி பதில் இந்த ஒரு நம்பிக்கை இருந்திருந்தோம்னா பள்ளிவாசலுடைய சல்லி பைசாவை பாக்கெட்ல வைப்பதற்கு யோசிப்பாங்க. ஆனா என்ன ஆகி போச்சு இன்னைக்கு? எந்த பள்ளிவாசல்ல நிறைய சொத்து இருக்கிறதோ, எந்த பள்ளிவாசல்ல நிறைய இன்கமிங் வருமானம் இருக்கிறதோ, எந்த பள்ளிவாசல்ல அதிகாரம் இருக்கிறதோ, அந்த பள்ளிவாசல்ல மட்டும்தான் தேர்தலை நடத்துகிறார்கள். தேர்தல் எந்த பள்ளிவாசல் நடக்குது? ஒரு குடிசை பள்ளிவாசலுக்கு தேர்தல் நடக்குதா? வருமானம் இல்லாத பள்ளிவாசலுக்கு தேர்தல் நடக்குதா? அன்றாட காட்சி பள்ளிவாசலுக்கு தேர்தல் நடக்குதா? கிடையாது. எந்த பள்ளிவாசல்ல சொத்துக்கள் விரிந்து இருக்கிறதோ, எந்த பள்ளிவாசல்ல வருமானங்கள் வந்து கொண்டிருக்கிறதோ, அந்த பள்ளிவாசல்ல அதிகாரத்துல வருவதற்கு அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு சண்டை சச்சரவு.
எது வரைக்கும் போயிருக்குது தெரியுமா? நம்ம நம்ம முஹல்லாக்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள்ல அதிகாரத்துல இருக்க வேண்டும் என்பதற்காண்டி அடிதடிகளை நடத்தி இருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்குள்ளால காவல்துறையுடைய ஷூக்கள் எதுக்குங்க உள்ள வருது? இது அல்லாஹ்வுடைய வீடு. இந்த அல்லாஹ்வுடைய வீடு இறையச்சத்துல உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீட்டினுடைய அஸ்திவாரம் தக்குவாவின் மீது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளிவாசலுக்குள்ளால ஒரு காவல்துறை அதிகாரியினுடைய ஷூ உள்ள வருகிறது என்றால் இந்த இழிநிலைக்கும் கேவலமான நிலைக்கும் கொண்டு போனது என்னது? இந்த அலங்கார வர்க்கம். அலங்கார வர்க்கம். நான் அதிகாரத்திற்கு வரணும், நான் தலைவராக வரணும், நான் அதிகாரத்துக்குள்ளால வந்து ஆட்சி படைக்கணும், அந்த சொத்துக்களை ஃபுல்லா நான் அனுபவிக்கணும், இந்த ஒற்ற நோக்கம் இல்லாமலே தவிர குடிசை பள்ளிவாசலுக்கு தேர்தல் நடக்குதா? குடிசை போட்டு இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு யாராவது போட்டி போடுகிறார்களா? ஒண்ணுமே கிடையாது.